வைகை வடகரை சாலையில் உள்ள பாதாள சாக்கடை சரியாக மூடப்படாததால் அரசு பேருந்தின் சக்கரம் பள்ளத்தில் சிக்கியது. மதுரை மதிச்சியம் பகுதி வைகை வடகரை ஆற்றங்கரை சாலையில் தேனியிலிருந்து தேவக்கோட்டை நோக்கி சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து ராமராயம் மண்டபம் சவுதி அருகே உள்ள சாலையின் நடுவில் இருந்த பாதாள சாக்கடையை சரியாக மூடாததால் பேருந்தின் பின்புற சக்கரம் பாதாள சாக்கடையில் சிக்கியது. அதிர்ஷ்டவசமாக பேருந்தில் இருந்த பயணிகள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. உடனடியாக பேருந்தில் இருந்து பயணிகள் அனைவரும் மாற்று பேருந்தில் அனுப்பி வைக்கப்பட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்த உதவி பேருந்து ஆணையர் இளமாறன் மற்றும் போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்தை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். மாநகராட்சி ஊழியர்கள் பாதாள சாக்கடை சரியாக மூடப்படாததே இந்த விபத்துக்கு காரணம் எனவும் அப்பகுதி பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் விரைந்து நடவடிக்கை எடுக்க பாதாள சாக்கடையை மூட வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.